கொஞ்சம் முடியெல்லாம் வெட்டிட்டு இவரும் ஹேர் ஸ்டைல மாத்தி வந்திருக்காரு. வெளில போறதுக்கு வாய்ப்பு அது இல்லம்மா, அது மட்டும் இல்லம்மா.
ரைடர் அவுட்டுங்க.
எல்லா ட்ரிக்கும் ட்ரை பண்றாரு. லெஃப்ட் ரைட்டு ரிவர்ஸ்ல டோ டச், ஒரு கிக்கு, வெளில வர வாய்ப்பு இருக்கா? அடடடடடடா. ஓ போட்டாருங்க போட்டாருங்க போட்டாருங்க. எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸோட போறாருங்க. கையை காலு எல்லாத்துலயுமே அந்த மிட் லைனை நோக்கி போகணுங்கிற வெறி.
ஆட்டம் பெங்காலுக்கு சாதகமா இருக்குமா அப்படிங்கிறத வங்க புலிகளுடைய டிஃபென்ஸ் தான் முடிவு பண்ணணும். அங்க ஒரு நல்ல முயற்சி, ஆனா அந்த முயற்சி வீண் முயற்சி. எடுத்துட்டு வந்த ரெண்டு பாயிண்டையும் அள்ளி கொடுத்துருக்காங்க. மன்பிரீத் உள்ள இறங்கி இருக்கிறாரு, விரட்டி புட்டிக்கிறாரு. ஏழு ஏழு. இதுதான் கபடி, இதுதான் கபடி, இதுதான் கபடி. அவ்வளவுதான். இதுவும் கபடி. ஒரு பதட்டமான சூழலை பார்க்க முடியுது. தேவாங்க எங்கோ ஒரு இடத்துல சின்ன பதட்டம் ஆகுறாரு. அந்த பதட்டத்தின் விளைவு அவர் ரைட் அவுட் ஆகுறாரு. எப்பயுமே கபடி களத்துல நிதானம் ரொம்ப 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 முக்கியம்.
மேட்சுக்கு மேட்ச் சூப்பர் வந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆட்டத்திலையும் வந்துரும், எந்த சேஞ்சும் கிடையாது. ஆனா டீமை ஜெயிக்க வைக்கணும், அதுதானே தேவை.
வந்துடும். ஆனால் செகண்ட் ஹாஃப்ல தான் வரும். ஒரு அருமையான டிஃபென்ஸ் முயற்சி. ரெண்டு பாயிண்ட்டுங்க, உள்ள ஒன்று வெளியே ஒன்று. அள்ளி கொண்டாடி இருக்காருங்க. கடைசி அஞ்சு ரைடில் நாலு பாயிண்ட் எடுத்திருக்கிறாரு. ஆனால் லாஸ்ட் ரைடு மட்டும் அவரை பிடிச்சிருக்கிறாங்க. இந்த ரைடில் அவர் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவாரா? பன்னெண்டாம் நம்பர் ஜெர்சி ரெண்டு பாயிண்ட்டுங்க. இவ்வளவு அழகா வந்தாருங்க அந்த கேப்ல, அவ்வளவு அழகா வந்தாருங்க, கியூட்டா வந்தாருங்க.
இந்த ஒரு ஏரியால ஏங்க ஏங்க என்னங்க ஆச்சு? ஒரு செகண்ட் அப்படி கண்ணு அசந்தாப்புல ஸ்னீக் அட்டாக்.
புனேரி பல்டனுக்காக உள்ள இறங்கி இருக்கிற புது முகம் மோஹித் இப்ப உள்ள வந்துருக்குமா? என்னங்க என்ன என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? யாருக்கிட்ட பங்கஜ் மொய்தே உள்ள வந்த உடனே ஒரு மேஜிக்கை பண்ணாரு பாருங்கய்யா. மேஜிக்கு மேஜிக்கு. தன் அணிக்கான புள்ளிகளை சேர்ப்பாரா? எத்தனை புள்ளி? ஒரே ஒரு புள்ளி தான். மனுஷன் பதினாலு ரைடு பதினோரு பாயிண்ட் நொறுக்கி எடுத்திருக்க ஆதித்யா. மீண்டும் மீண்டும் நொறுக்கலுங்க, மீண்டும் மீண்டும் நொறுக்கல். கடைசி வீரர் என்ன பண்ண போறாரு?
சூப்பர் ரைடு வருமா?
வந்தாகணும் வந்தாகணும். அதே பெரும் பெரும் முயற்சி. அபினேஷ் மிரட்டிருக்காருங்க அபினேஷ்.
இவர் இப்போதைக்கு அப்படியே தான் நிக்க போறாரு. ஏன்னா அந்த மேட்ச் கிளாக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நாற்பத்தொன்பது நாற்பத்தி நாலு அப்படியே இந்த ஒரு மேட்சை நாங்க முடிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு புனேரி பல்டன் அழகா உள்ள வராங்க. முன்னாடியே நாங்க கேட்டோம், புல்லட்டு பாண்டி மாதிரி பாயிர தேவாங்கா இல்ல பூச்சாண்டி காட்டுற புனேரி பல்டனா அப்படின்னு. இன்னைக்கு புனேரி பல்டன் தான் அப்படின்ட்டாங்க. அழகா என்ன மாதிரி ஒரு டீம் கேம் ஆடி ஜெயிச்சிருக்காங்க இந்த ஒரு ரெண்டு பாயிண்ட.